Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Ninai Charanadainthen Chandrasekhara, நீதானே என்றென்றும் ஆதிசங்கரா. உந்த நடி தோழுதேன் வேத மந்திரா, உலகம் வளம் பெறவே வந்த சந்திரா. mahaperiyava எங்கள் mahaperiyava, தெய்வத்தின் குரல் தந்த காஞ்சி மன்னவா. தெய்வமல்லவா நீ, தெய்வமல்லவா, தெய்வ குரல் தந்து மீண்டும் எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா.
இதில் நாம் வந்து எப்படி பார்க்கணும்னு கேட்டால், வைதிகம் அப்படின்னு ஒரு சப்தத்தை நம்ம பிரயோகம் பண்ணுறோம், அது போராது.
சரி.
அதுக்குள்ள எத்தனையோ பிரிவுகள் இருக்குது. நம்ம சம்ஸ்கிருத காலேஜ் இருக்கே, இந்த காலேஜை வந்து இதில் வந்து வேதம் சொல்லி கொடுக்கறது இல்லை.
சரி.
அதனால் இதை எல்லாரும் என்ன பார்ப்பான்னு சொன்னால், சரி அங்கே பல பேர் குடுமி வச்சுட்டு வேதாத்தியனம் பண்ணுவா இருக்காங்கிறதுனால இது ஒரு வேத பாடசாலையோ அப்படின்னு நினப்பா.
சரி.
ஆனால் அப்படி இல்லை. இதில் வந்து இது வந்து ஆரம்பித்தது வந்து சாஸ்திர பாடசாலையாக தான் ஆரம்பித்தது. இந்த காலேஜை வந்து ஸ்தாபித்தவர் வந்து கிருஷ்ணசுவாமி ஐயர், வி. கிருஷ்ணசுவாமி ஐயர் அப்படிங்கிறவர் ரொம்ப பெரியவர். மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அவர் ஜட்ஜாக இருந்தவர். அவர் தான் ஸ்தாபித்தார்.
சரி.
அவர் ஸ்தாபிக்கும் போது அந்த இதில் ரெண்டே ரெண்டு விஷயந்தான் காலேஜில் நடந்துட்டு இருந்தது. அதாவது பாடத்துக்கு வச்சுருந்தா ஒன்று வேதாந்தம், இன்னொன்று மீமாம்சா.
சரி.
இப்போ நான் மீமாம்சா டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்கிறேன் இல்லையா, மீமாம்சா ஒன்று, வேதாந்தம் ஒன்று. இதுதான் ஆரம்பத்தில் அந்த காலேஜில் வைக்கப்பட்டது. ரெண்டே வாத்தியார், ரெண்டு வாத்தியார் பாடம் சொல்லிட்டு இருக்கணும் அப்படின்னு. அப்புறம் காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக விருத்தி ஆகி இன்னைக்கு வந்து ஒரு 6 டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதாவது மீமாம்சா வேதாந்தம் ஏற்கனவே இருக்குது. அதோடு சேர்ந்து ஜோதிஷம், சாகித்யம், வியாக்கரணம், நியாயம் அப்படின்னு இவ்வளோ தூரம் இப்போ வளர்ந்துருக்கு. நான் இப்போ உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் மீமாம்சானா என்ன, வேதாந்தம்னா என்ன அப்படிங்கிறது தான் சொல்லணும்.
சரி.
ஏன்னா இதில் எதுவுமே வேதத்தை வந்து நேரடியாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய படிப்பு இல்லை. வேதம் படிச்சுட்டு வந்தவா இந்த படிப்பை படித்தா மேற்கொண்டு நல்லா இருக்கும். இப்போ மீமாம்சான்னு எந்த டிபார்ட்மெண்ட்டில் நான் இருக்கேனோ அந்த மீமாம்சாங்கிறது என்னன்னு கேட்டால் ஒரு வாக்கிய சாஸ்திரம்னு அதை சொல்லலாம். வாக்கிய சாஸ்திரம்னா ஒரு வாக்கியத்துக்கு நாம் வந்து எந்த மாதிரியான தாத்பரியத்தை எடுத்துக்கணும், அந்த வாக்கியத்தினுடைய அர்த்தத்தை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத தெரிவிக்கக்கூடிய சாஸ்திரம் இது. அதுவும் முக்கியமாக வேத வாக்கியங்கள் இருக்கே, அந்த வேத வாக்கியங்களில் பல இடத்துல சந்தேகம் வரும்போது அந்த சந்தேகத்தை போக்கிக்கிறதுக்கு என்ன வழி, எந்த மாதிரியாக நம்ம அந்த வேத வாக்கியத்தை எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கணும், எப்படி தீர்மானம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த வழியை சொல்லி கொடுக்கறது தான் அந்த மீமாம்சாங்கிற சாஸ்திரம். இதுதான் இதனுடைய ஒரு சுருக்கமான பரிச்சயம்.
சரி.
இதே வேதாந்த சாஸ்திரம் அப்படின்னு எடுத்துட்டோமானால் அது வந்து நம்மளுடைய ஆத்மஸ்வரூபத்தை பற்றி சொல்லி கொடுக்கக்கூடிய சாஸ்திரம். நான் யார் அப்படின்னு கேட்டால் நாம் ஒரு தினசாக சொல்லுவோமோ இல்லையோ, அது இல்லை. அது வந்து நம்மளுடைய இந்த சரீரத்தை பற்றின ஒரு விவரம். அது வாஸ்தவமாக நான் இல்லை, உண்மையாக என்னுடைய ஸ்வரூபம் என்ன அப்படிங்கிறது சொல்லி கொடுக்கறது உபனிஷத்து. அந்த உபனிஷத்தை பற்றின சாஸ்திரம் தான் வேதாந்த சாஸ்திரம். வேதாந்தங்கிறதே உபனிஷத்து தான். அந்த உபனிஷத்து பிரஸ்தானத்ரயம் அப்படின்னு சொல்லுவாள். அந்த பிரஸ்தானத்ரயத்தில் உபனிஷத்துங்கிறது ஸ்ருதி பிரஸ்தானம்னு சொல்லுவாள். அதுக்கப்புறம் பகவத்கீதை, இதுவும் அதே தத்துவத்தை பற்றி சொல்லக்கூடியது. அதுக்கப்புறம் பிரம்மசூத்திரம்னு வேதவியாசர் பண்ணினது, இதை சூத்திர பிரஸ்தானம்னு சொல்லுவாள். அதுக்கு தான் ஆதிசங்கர பகவத் பாதாள் பாஷ்யம் எழுதியிருக்கா, சங்கர பாஷ்யம் அப்படின்னு. எல்லாத்துக்குமே பாஷ்யம் எழுதியிருக்கா, உபனிஷத்துக்கும் பாஷ்யம் எழுதியிருக்கா, கீதைக்கும் பாஷ்யம் எழுதியிருக்கா. இதெல்லாம் தான் படிக்கிறது. அது விசாரம் பண்ணி இந்த வாக்கியத்துக்கு இப்படித்தான் அர்த்தம் பண்ணணும் அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணக்கூடிய சாஸ்திரம் அது. இதுதான் வேதாந்த சாஸ்திரம்.
இல்லை, இது படிக்கிறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறது?
இந்த நான் வந்து பெரியவா சொல்லி, mahaperiyava சொல்லி படித்தது வேதாந்த சாஸ்திரம். முழுக்க முழுக்க வேதாந்த சாஸ்திரத்தில் இந்த பிரஸ்தானத்திரையும் அதுக்கு மேலே என்னெல்லாம் புஸ்தகம் இருக்கோ பெருசாக போட்டு எல்லாம் படித்து அது பரீட்சை கொடுத்தது.
இது எனக்கு எந்த விதத்தில் உபயோகப்படுறதுன்னு ஒன்று சொல்ல முடியும்.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டில் பாடம் சொல்லிகிட்டு இருக்கேனோ அந்த மீமாம்சா சாஸ்திரங்கிறது எந்த விதத்தில் உபயோகப்படுறது, இது ரெண்டும் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம். ம்.
இப்போ வேதாந்த சாஸ்திரம் படித்ததுனாலே எனக்கு என்ன, என்னிடத்துல என்ன ஒரு மாற்றத்தை நான் கண்டேன் அப்படின்னு சொன்னால், இதை படிக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய அந்த புத்தியானது கொஞ்சம் தடுமாற்றத்தோடு இருந்தது.
ம். ம்.
எப்படி தடுமாற்றத்தோடு இருந்தது அப்படின்னு கேட்டால், எங்கள் அப்பா தவறி போயிட்டா, அகஸ்மாத் திடீர்னு தவறி போயிட்டா, நன்னாதான் இருந்துட்டு இருந்தா திடீர்னு ஒரு நாளைக்கு போயிட்டா.
ம். ம்.
இப்போ என்னடா பண்ணுறதுன்னு தெரியல. அந்த மாதிரி இருக்கிறச்சே பெரியவாளுடைய அனுகிரகத்தில் தான் வந்து நமக்கு நான் பாடம் படிக்க முடியுமாங்கிறதே ஒரு சந்தேகத்தில் இருந்தது.
ம்.
அப்படி இருக்கிறச்ச பெரியவா சொல்லி ஒருத்தர் வந்து சகாயம் பண்ணினார்.
ம்.
அந்த பம்பாயில் ஸ்ரீனிவாச ஐயர் அப்படின்னு ஆடிட்டர் ஸ்ரீனிவாச ஐயர்னு ஒருத்தர் இருந்தார். இப்போ இல்லை, அவரும் பெரிய பிரபு.
ம்.
அவர் வந்து எனக்கு விசேஷமாக குடும்பத்துக்கு வேண்டிய அளவுக்கு
ம்.
பணம் கொடுத்து உதவினார்.
ம்.
நான் படித்து முடிக்கிற வரை அவருக்கு நான் படிக்கணுங்கிறது ஒரே விருப்பம், பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஒரு பிடிவாதமாக இருந்து எல்லாம் பண்ணினார்.
ம். ம். ம்.
அவருக்கு தான் mahaperiyava சொல்லியிருந்தா நீ இது தயார் பண்ணணும் அப்படின்னு.
சரி.
ஆக இந்த விதத்தில் காப்பாற்றினா. ஆனால் இந்த வேதாந்தம் படிக்க படிக்க என்னுடைய மனசில் ஒரு திருடம் வந்துடுத்து.
ம்.
நான் வேதாந்தம் படிக்க ஆரம்பிக்கிறச்சே இதை போய் நான் படிக்கிறேனே, இந்த சாஸ்திரத்தினால எனக்கு ஏதாவது லாபம் இருக்குமா அப்படின்னு யோஜனை பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
நான் வியாக்கரணத்தை எடுத்துட்டேன்னு உங்ககிட்ட ஆரம்பத்தில் சொன்னேன்.
ம்.
வியாக்கரணத்தை ஏன் நான் எடுத்துட்டேன்னு சொன்னால், ஒரு பாஷையை தவறு இல்லாமல் கற்றுக்கிறதுங்கிறது வியாக்கரணத்தினால தான் முடியும். அதனால் அதை சரியான முறையில் பேசுகிறதோ எழுதுறதோ அதுக்கு அது ரொம்ப முக்கியம். அதுதான் நமக்கு உபயோகப்படும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன்.
ம். ம்.
இந்த வேதாந்தம்ங்கிறது அது சன்னியாசிகள் இருக்காளே, அவள் ஆத்ம விசாரம் பண்ணிட்டு இருப்பா, அது அவளுக்கு தேவையாக இருக்கலாம், நமக்கு ஒன்றும் அது வேண்டியதில்லை அப்படின்னு ஒரு எண்ணத்தில் நான் இருந்தேன்.
ம்.
நான் பெரியவா சொல்லி அந்த எப்போ வேதாந்தத்தை அபியாசம் பண்ணி முடித்தேனோ, அது முடிக்கிறதுக்கு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் முன்னாடியிலேருந்தே எனக்கு எப்படி தோணிடுத்து அப்படின்னு கேட்டால், வேதாந்தம் ஒன்று தான் நமக்கு இந்த வாழ்க்கையில் உபயோகப்படக்கூடிய சாஸ்திரம்.
ம்.
அது எந்த விதத்தில் அப்படின்னு கேட்டால், எப்பேற்பட்ட சிரமம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் கலங்காமல் இருக்கிறதுக்கு இந்த வேதாந்த சாஸ்திரம் நமக்கு உபயோகப்படுறது.
ம். ம்.
என்ன ஒரு துக்கம் வந்தாலும் அந்த துக்கத்தை அப்படியே வெளியில் நிறுத்தி பார்த்து நம்ம தொடாமல் வச்சுக்கிறதுக்கு இந்த வேதாந்த சாஸ்திரம் உபயோகப்படுறது. அதனால அது மூலமாக நான் பெரிய லாபத்தை அடைஞ்சிருக்கேன்.
ம்.
மற்றவாள்லாம் கலங்கி போகிற மாதிரி பல நிலைகள் நம்ம வாழ்க்கையிலையும் வந்திருக்கு.
ம். ம்.
ஆனால் ஒரு கலக்கமும் இல்லாமல் நான் பாட்டுக்கு சௌக்கியமாக இருந்திருக்கேன்.
ம்.
அப்போது நம்மளுடைய சௌக்கியங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா?
கண்டிப்பா. ம்.
ஒவ்வொருத்தருக்கும் அவன் அவனை சௌக்கியத்துக்காகத்தானே அவன் வந்து பிரயத்தனப்படுறான், பிரயாசப்படுறான்.
ம்.
அப்போ அவள் பிரயாசம் பண்ணும்போது சில சமயம் அது பலிக்கும், சில சமயம் பலிக்காமல் போகும்.
ம்.
ஆனால் என்னை பொறுத்தவரையில் வேதாந்த சாஸ்திரம் இருந்தால் இவ அனாவசியமான எந்த விஷயத்துக்கும் பிரயத்தனமும் பண்ண மாட்டா, எந்த துக்கமும் இவளை தொடவே தொடாது அப்படிங்கிறது தெரிகிறது.
ம்.
சரியானபடி அபியாசம் பண்ணினார்.
ம்.
ஏன்னா அவனுக்கு வந்து நம்மளுக்கிட்ட அந்த துக்கத்துக்கும் இடமே இல்லைங்கிறது அவனுக்கு தெரிகிறது.
ம்.
அப்போ வேதாந்த சாஸ்திரத்தினுடைய பிரயோஜனம் இது.
ம். ம்.
வாஸ்தவமாக மோட்சம்னு சொல்கிறான், ஆனால் அந்த மோட்சமோ மோட்சமோ அதை பற்றிலாம் வெறும்னா நம்ம கேட்குறோமே தவிர மற்றபடி இதுவரையில் நமக்கு தெரியாது, பார்த்ததில்லை.
ம். ம். ம்.
ஆனால் அதை படித்ததுக்கு பிரத்யட்சமாக அனுபவிக்கக்கூடிய பலன் என்னன்னு கேட்டால், மற்றவாளை காட்டிலும் எனக்கு வந்து பிரபஞ்சத்தில் உள்ள துக்கம் குறைவாக இருக்குது அப்படிங்கிறத நான் அனுபவிக்கிறேன், சௌக்கியமாக இருக்கேன்.
ம். ம். ம்.
இது வேதாந்த சாஸ்திரத்தினுடைய பிரயோஜனம், நான் அனுபவிச்ச பிரயோஜனம்.
ம்.
மீமாம்சா சாஸ்திரம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா இது வந்து இது வாக்கிய சாஸ்திரம்னு நான் முன்னாடியே சொன்னேன். எந்த சாஸ்திரம் எடுத்திருந்தாலும் அதை முன்னாடி சொன்னதுக்கும் பின்னாடி சொன்னதுக்கும் உள்ள அர்த்தத்தில் கொஞ்சம் எப்போதுமே கருத்து வேறுபாடு வரும், நிச்சயமாக வரும்.
ம்.
ஒரே ஆசாமி பேசிண்டு வரச்ச ஒரு வருஷம் முன்னாடி ஒரு பேச்சு பேசியிருக்கான், அதே விஷயத்தை அவன் வந்து ரெண்டாவது தடவை ஒரு வருஷம் கழித்து பேசுனான்னு சொன்னால் அப்படியே சொல்லிவிட முடியாது, ஏதாவது ஒரு வித்தியாசம் வரும்.
ம்.
அப்போ சொன்னதுக்கும் இப்போ சொன்னதுக்கும் வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு கேட்டால் அந்த இடத்துல தாத்பரியத்தை பார்த்து தான் நம்ம வந்து எடுத்துக்க வேண்டியிருக்கும்.
ம். ம்.
ஆரம்பத்தில் என்ன சொல்கிறா இப்போ என்ன சொல்கிறா அப்படிங்கிறது அந்த வார்த்தைக்கு அவ்வளவு பிராதானியம் கிடையாது.
ம்.
ஆனால் வாக்கியம் எந்த தாத்பரியத்தில் சொல்லப்பட்டது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கக்கூடிய முறை.
ம்.
அந்த விதத்தில் பார்க்குறச்ச மீமாம்சா சாஸ்திரங்கிறது எல்லா சாஸ்திரமும் படிக்கிறதுக்கு உபயோகமானது, சரியாக புரிஞ்சுக்கிறதுக்கு.
ம்.
வேதாந்தம் கூட ஒழுங்காக புரிஞ்சுக்கணும், அந்த வாக்கியத்தை அதனுடைய தாத்பரியத்தை சரியாக புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் இந்த மீமாம்சா சாஸ்திரம் அதுக்கு உதவுறது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ம். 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 இத வந்து ஒரு மெயின் சப்ஜெக்டா இப்ப எடுத்து ப்ரொஃபஷன் லைன்லயும் அவ வந்து இத பிரயோகப்படுத்துறாளா? இல்ல இது ஒரு சைடா வந்து இத எடுத்து நம்ம கத்துக்கணும், இதுவும் ஒண்ணு கத்துக்கணுங்கிறதுனால கத்துண்டு ப்ரொஃபஷனல் லைன்ல வந்து சம்பாதிக்கிறதுக்கு அவ வேற லைனையும் எடுத்துக்கிறாளா?
இது வந்து ஆத்மார்த்தமாக ஏற்பட்டது தான் இந்த சாஸ்திரங்கள் எல்லாமே.
ம்.
இதை வச்சு ஒருத்தன் வந்து பொழப்பு நடத்தும்படியாக அந்த சாஸ்திரங்கள் அமையலை.
ம்.
ஆனால் இதை வச்சுன்னு பொழப்பு நடத்த முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரிகிறது.
ம்.
இதுக்காக அது வராட்டாலும் இதை வச்சு தான் நம்ம வந்து பொழப்பு நடந்துட்டு இருக்கு.
ம்.
என்னுடைய ஜீவனமே அப்படி தான் நடந்துட்டு இருக்குங்கிறதுனால அது எந்த விதத்தில் உபயோகம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
ம். சரி. ம்.
இப்போ நம்ம வந்து வைதிகம்னு சொல்கிறாளோ இல்லையோ, வைதிகம் அப்படின்னு சொன்னால் என்ன? வேதத்துல சொல்லப்பட்ட கர்மாக்களை அனுஷ்டானம் பண்ணுறது இல்லையா?
ம். ம்.
அதை நடத்தி வைக்கிறது, தானும் அனுஷ்டானம் பண்ணுறது.
ம்.
அப்படி பார்க்கறச்ச அனுஷ்டானம் பண்ணக்கூடிய அந்த கர்மாக்களை மந்திரங்களை சொல்லித்தானே அனுஷ்டானம் பண்ணணும்.
ம்.
சூத்திரங்களில் எப்படி சொல்லியிருக்கோ அதை தெரிஞ்சுட்டு தானே அனுஷ்டானம் பண்ணணும்.
ம்.
அந்த இடத்துல பல சந்தேகங்கள் வரும், இப்படி பண்ணணுமா அப்படி பண்ணணுமான்னு.
ம். ம்.
சில சந்தர்ப்பங்களில் சில சந்தேகம் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அப்பேற்பட்ட இடத்துல இந்த மாதிரி தான் செய்யணும்னு ஒரு தீர்மானம் பண்ணணும்னு சொன்னால் அதுக்கு இந்த மீமாம்சா சாஸ்திரம் படிச்சிருந்து அது நல்லா தெரிஞ்சிருந்தால் தீர்மானம் பண்ண முடியும்.
ம். ம்.
இந்த இடத்துல இப்படித்தான் இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு இந்த விதத்தில் தான் அதை உபயோகப்படுத்த முடியுமே தவிர நேரடியாக மீமாம்சா சாஸ்திரத்தை நாம் வந்து லோக்கத்தில் உபயோகப்படுத்துறதுங்கிறது முடியாத காரியம்.
ம். ம். அப்படியா?
ஆமாம், ஏன்னா அதுக்காக அந்த சாஸ்திரம் ஏற்பட்டதே இல்லை.
ம்.
இப்போ பாருங்களேன், வியாக்கரண சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது. இது வந்து நம்ம வந்து கற்றுக்கிறோம். எதுக்காக கற்றுக்கிறோன்னா அந்த பாஷையை சரியாக தெரிந்து கொள்வதற்காக.
ம்.
நான் சரியாக தெரிஞ்சேன்டா சரியாக பேச முடியும்.
ம்.
சரியாக பேசினான் அப்போ வந்து அது அந்த விதத்தில் உபயோகப்படும். இவ்வளவுதானே அதோடைய வேலையே தவிர இதுக்கு மேலே இதில் இதை வச்சு எப்படி பொழப்பு நடத்த முடியும் அப்படின்னு கேட்டால் அது அவளுடைய சாமர்த்தியம்.
ம். ம். சாமர்த்தியம். ம்.
அதே மாதிரி மீமாம்சா சாஸ்திரத்தை யார் எழுதினாலோ அவளுடைய லட்சியம் என்னன்னு கேட்டால் இதுதான் அவளுடைய லட்சியம்.
ம்.
இதில் நீ அந்த மீமாம்சா சாஸ்திரத்தை உபயோகப்படுத்திக்கோ, அது மூலமாக உன்னால் முடிஞ்சால் உன்னுடைய பொழப்புக்கு வழியை தேடு, அவ்வளோதான் அவள் சொல்லுவாளே தவிர இந்த சாஸ்திரங்களெல்லாம் நம்ம வந்து சம்ரக்ஷணம் பண்ணணும், காப்பாற்றணுங்கிற ஒரு அபிப்பிராயத்தில் தான் வாசிக்கிறோம்.
ம். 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 ம்.
இது மூலமாக நம்ம வந்து ஒரு பொழப்பை நடத்த முடியும் அப்படிங்கிறது இல்லை.
ம்.
அது அதுக்காக இல்லை, அதுக்காக வாசிக்கலை.
ம்.
ஏன்னா அது மூலமாக இப்போ பாடம் தான் சொல்லலாமே தவிர இதை தவிர்த்து வேறு ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ உங்க லைன்ல, இந்த மீமாம்சா லைன்ல உங்களை மாதிரி எத்தனை நிறைய பேர் இருக்காளா, இல்லை ரொம்ப கம்மி தானா இந்த ஃபீல்டில்?
நான் வந்து இப்போ 2001 காலேஜில் சேர்ந்தேன்.
சரி.
அதுலேருந்து இன்னி வரையில் இருக்கேன். ஆனால் என்னுடைய டிபார்ட்மெண்ட்டில் எப்போவுமே கொஞ்சமாக தான் இருப்பாள்.
ஓஹோ. ம்.
ஒரு 4 பேர், 5 பேர், 6 பேர், 8 பேரை தாண்டவே தாண்டாது.
ம்.
அந்த மாதிரி அவ்வளோதான் வித்தியார்த்திகள் வருவா. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இந்த மீமாம்சா சாஸ்திரத்திலே அவள் வந்து பரீட்சை கொடுத்து சிரோமணி சர்டிஃபிகேட்டு, MA certificate வாங்கிட்டான்னு சொன்னால் இவாளுக்கு உத்தியோகத்துக்கு இடம் ரொம்ப குறைவு.
ஓஹோ.
எத்தனையோ பல யூனிவர்சிட்டிகளில் சம்ஸ்கிருத விபாகம் இருக்கே, அந்த டிபார்ட்மெண்ட்டில் மீமாம்சைக்குன்னு தனியாக இது இல்லை.
ம்.
1-2 இடத்துல தான் இருக்குது. திருப்பதியில் இருக்குது, காசியில் பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியில் இருக்குது, இப்போ சில இடத்துலலாம் ஆரம்பிச்சிருக்கா.
ம்.
இப்படி தானே இருக்கே தவிர இது ஜாஸ்தி அவள் வந்து ஒரு ப்ரொஃபஸராக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால இது கொஞ்சமாக தான் படிப்பாள். இதே மற்ற சாகித்யம், வியாக்கரணம் இதெல்லாம் படித்தாக்கா அதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குது.
ம். ஸ்கோப் இருக்கு. ம்.
அதனால அதை படிப்பா. அதிலெல்லாம் நிறைய ஜோதிஷத்தில் நிறைய பேர் படிப்பா.
ஆ.
அதில் நிறைய வாய்ப்பு இருக்குது. அது உடனுக்குடனே கை மேலே அதுக்கு பலன் வேறு உண்டு.
ம்.
சொன்னால் உடனே பலன் வருதுங்கிறதுனால அந்த மாதிரி இதுக்கு இல்லை. ஆனால் இது இந்த சாஸ்திரம் இல்லாமல் வேறு எந்த சாஸ்திரத்தையுமே நம்ம ஒழுங்காக தெரிஞ்சுக்க முடியாதுங்கிறதுனால இது ரொம்ப முக்கியமான சாஸ்திரம்.
ம்.
அதை சொல்ல முடியும்.
உங்களுக்கு மகாபெரிவாளோட கிட்ட வேற என்னென்ன அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கு?
ஒரு சமயம் பரீட்சை கொடுக்க போயிருக்கேன் காஞ்சிபுரத்துக்கு. mahaperiyava அந்த சமயத்தில் இப்படி நடந்து வந்துட்டுருக்கா. இன்னும் நான் தரிசனம் பண்ணலை அந்த நிலையில்.
ம். ம்.
பரீட்சை முடிச்சுட்டு கிளம்பினா, ஆனால் தரிசனம் ஆகலை.
ம்.
ஏத்தன் மத்தியில் பெரியவா அப்பப்போ இப்படி கொஞ்சம் மெதுவாக நடப்பா, ரொம்ப மெதுவாக நடப்பா.
ம்.
நிறைய பேர் கூட்டமாக இருக்கும், பின்னாடிலாம் போவாள். நான் ஒரு இடத்துல பெரியவா வந்துட்டு இருக்கிறச்ச வழியில் அங்கே நின்றுட்டு இருந்தேன். பெரியவா வரான்னு தெரிஞ்சது. அப்புறம் உடனே அங்கேயே விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டேன்.
ம்.
வர வழியில் அங்கே கூட வரவா ரொம்ப கோச்சுன்னு விட்டா.
ம்.
பெரியவா வந்து உன் மேலே விழுந்தா என்ன பண்ணுவேன், நீங்கள் வந்து நமஸ்காரம் பண்ணுறியே அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டாமா முன்னாடி அப்படின்னு ரொம்ப கோச்சுட்டா.
ம். ம்.
எனக்கு மனசில் ரொம்ப துக்கமாக போச்சு. நான் என்ன தப்பு பண்ணிவிட்டேன், நமஸ்காரம் தானே பண்ணினேன், ஆனால் அதுவே பெரிய அபராதமாக போயிடுதே அப்படின்னு மனசில் நினச்சிட்டு இருந்தேன்.
ம். ம். ம்.
அப்புறம் நான் ஒதுங்கி போயிட்டேன்.
ம்.
சரி, நாம் பண்ணின தப்பு அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ஆயிருக்கும். உத்தரவாருதுன்னு சொல்லி யார் சத்தம் போட்டாரோ அவரே என்னை கூப்பிட்டுட்டு வந்தார்.
ம்.
பெரியவா உத்தரவா இருக்கு அப்படின்னு சொல்லி, உத்தரவா இருக்குன்னு சொல்லுவாள். அப்படின்னா பெரியவா கூப்பிட்றான்னு அர்த்தம்.
ம். சரி.
சரின்னு நான் வந்து அங்கே போனேன். பெரியவாளுக்கு எதிர்த்தாப்பில் இருப்பேன். ஆனால் பேசுகிறது யாராவது இன்னொருத்தர் தான் பெரியவாள்கிட்ட பேசணும். ஏன்னா ஜோராக கத்தி பேசணும்.
ம். ஆ.
அதுக்கப்புறம் அவள் பேசுகிறத எனக்கு புரிய வைக்கணும்.
ம். ம்.
அப்படி தான் ஆகும். பெரியவா ரொம்ப மெதுவாக பேசுவாள்.
ம்.
அதை அவள் கேட்டு நமக்கு புரியும்படியாக சில பாஷையெல்லாம் நமக்கு வந்து இந்த சம்ஜையெல்லாம் நமக்கு புரியவும் புரியாது.
ம்.
அப்போ என்ன பண்ணால் ஒரு சங்கு என்கிட்ட கொடுத்தா.
ம்.
அந்த சங்கில் வெள்ளை சங்கு, பெரிய சங்கு, அதில் ஒரு ஓரத்தில் ஒரு சின்ன ஓட்டை போட்டு அந்த ஓட்டத்தில் ஒரு ஓட்டையில் ஒரு செப்பு கம்பியில் நவரத்னங்கள்லாம் கோத்து அதை ஒன்று கொடுத்தா.
ம். ம்.
கொடுத்து அதை பற்றி ஒரு விவரம் சொன்னார்.
ம்.
என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி உன்னுடைய வாத்தியார் வந்திருந்தார், அந்த ஏப்ரல் மே மாதத்தில் வெயில் காலத்தில் இங்கே வந்திருந்தார். அவர் பார்க்கும்போது பேசிகிட்டு இருக்கிறச்சே இந்த மாதிரி இந்த சங்கு இருக்கே, இந்த சங்குங்கிறது வாஸ்தவத்திலே நம்ம சாஸ்திரப்படி பவித்திரமாக வச்சுட்டு இருக்கோம்.
ம்.
இருந்தாலும் வந்து அது வந்து ஒரு பிராணியுடைய எலும்பு தான்.
ம்.
அதனால அப்பைய தீட்சிதர் ஒரு புஸ்தகத்தில் என்ன எழுதியிருக்காருன்னா, அதுக்கு இந்த மாதிரி நவரத்னங்களோட ஒரு சம்பந்தம் ஏற்படுத்தினோன்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும், அப்படி பண்ணணும்னு ஒரு இடத்துல எழுதியிருக்கார் அப்படின்னு சொன்னா உங்கள் சாஸ்திரி சொன்னார். அதனால தான் இப்படி பண்ணியிருக்கேன், போட்ட போட்டு இது சரியா இருக்கான்னு நீ காசிக்கு கொண்டு போய் வாத்தியார்கிட்ட காமிச்சுட்டு அப்புறம் சொல்லு அப்படின்னு கொடுத்தா.
சரி.
எனக்கு சித்த முன்னாடி தான் ஒரு அரை மணி முக்கால் மணி நேரம் முன்னாடி ரொம்ப துக்கப்பட்டிருக்கேன். இது வந்து அவ பேசி அரை மணி நேரம் நின்றுண்டு நிற்க வச்சு என்னெல்லாமோ நிறைய விஷயங்கள்லாம் சொல்லி நீ நல்லா படிப்பே, நல்லா இருக்கு, நான் பிரார்த்தனைலாம் பண்ண சொன்னான். நான் எப்போவுமே பெரியவாள்கிட்ட நமஸ்காரம் பண்ணியாச்சுன்னா என்ன சொல்லணும், ஏதாவது விஞ்ஞாபனம் உண்டான்னு கேட்டால் இதுதான் சொல்லுவேன். நான் எது ஆரம்பிச்சேனோ இந்த பாடத்தை ஒழுங்காக முடிக்கணும், அது பரீட்சையை முடிக்கணும்னு அதான் அந்த அனுகிரகம் தான் கேட்டிருக்கேன். அதெல்லாம் வந்து அந்த சமயத்தில் எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு அனுபவம் ஏற்பட்டு போச்சு. நான் நமஸ்காரம் பண்ணி இனிமேலேருந்து ரொம்ப மனசு வருத்தப்பட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒன்று நடந்தது. அதுக்கு அப்புறமும் அப்பப்போ பெரியவாளை தரிசனம் பண்ண போகிறது உண்டு. நானாக போகவே மாட்டேன். ஏன்னா அந்த பெரியவாளை தரிசனம் பண்ணுறச்ச ரொம்ப சத்தம் போடுவா அப்படிங்கிறது எனக்கு அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் என்னை அழைச்சிட்டு போகிறதுக்கு சில பேர் இருந்தா. அப்புறமா மேட்டூர் சுவாமிகள் அப்படின்னு அவருக்கு பேர், அவர் பிரம்மச்சாரியாக இருந்தார். அப்புறம் கோவளக்கால் சுவாமிகள் அவர் இன்னும் இருக்கார், அவர் இருந்தார். அப்புறம் பாலுன்னு ஒருத்தர் இருந்தார், அவரும் இப்போ இல்லை, சுவாமிகளாக அப்புறம் போயிட்டார். இந்த கண்ணன் சுவாமிகள்னு ஒருத்தர் இருந்தார், கண்ணன் அப்படின்னு. இவா எல்லாம் வந்து நமக்கு அனுகூலமாக இருப்பாள். அவாட்ட சொல்லிட்டாக்கா மெதுவாக அழைச்சின்னு போவேன். மடத்தில் பாலகிருஷ்ண சாஸ்திரிகள்னு ஒருத்தர் இருந்தார், பிரம்மச்சாரி. அவர் மடத்திலே இருந்துட்டு இருந்தார். அவர் தான் எங்களை போல இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு ஆசிரியம், ரொம்ப சாத்விகர். அவர் வந்து அவர்கிட்ட சொல்லியாச்சுன்னா அவர் தான் இப்போ இப்படியே வச்சுன்னு போய் கொண்டு விடுவார், தரிசனம் பண்ணிட்டு வருவோம். இவ்வளவுதான் பெரியவாளோட தரிசனம் கிடைச்ச அனுபவம். மற்றபடி ஜாஸ்தி பேசி பழகி அந்த மாதிரிலாம் இல்லை. ஆனால் அந்த தரிசனம் கிடைக்கும் போது நமக்கு ஒரு இது வரும். அதுக்கப்புறம் நான் வந்து பெரியவா வந்து சித்தி ஆகிட்டா. சித்தி ஆனதுக்கப்புறம் நான் அந்த அங்கே மடத்தில் இருந்துன்னு படிச்சுட்டு இருந்தேன் இல்லையா.
ஆமாம்.
எங்கள் வாத்தியார் வந்து ஒரு நாளைக்கு சொன்னால் பாடத்தில் அவருக்கு பெரியவா அவருக்கு நிறைய அனுபவம் உண்டு, கூடவே இருந்து இந்த மாதிரி என்கிட்ட சொன்னால், இந்த நியாயேந்து சேகரம்னு மன்னார்குடி பெரியவா எழுதின புஸ்தகம், இதை நீ ஒரு நன்னா பார்வை பார்த்து வை, யாராவது பாடத்துக்கு வந்தால் பாடம் சொல்ல வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத பெரியவா சொன்னான்னு சொல்லிட்டு இருந்தார்.
இவர் சொல்லி வாய் மூடலை, அதுக்குள்ளே அங்கே குப்புசுவாமின்னு ஒருத்தர் இருந்தார், ஏ குப்புசுவாமின்னு.
ம். ம்.
அவர் அங்கேருந்து வந்து, இது பெரியவா சித்தி ஆனத்துக்கு அப்புறம் சொல்கிறேன், சொன்னார், mahaperiyava வந்து மன்னார்குடி சாஸ்திரம் எழுதின ஒரு பிள்ளையார் ஸ்லோகம் இருக்குன்னு சொல்லுவாளே, அது என்ன ஸ்லோகம்னு கேட்டுட்டு வந்தார்.
சரி. ம்.
அப்போ எங்கள் வாத்தியாருக்கு என்ன தோணிதுன்னா, நான் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன், எதேச்சையாக இவர் வந்து கேட்குறாரே அப்படின்னா பெரியவா நமக்கு ஏற்கனவே கொடுத்த ஆஜ்ஞை உத்தரவை நான் நிறைவேற்றாமல் இருக்கேங்கிறத தான் நமக்கு சூச்சனை பண்ணுறாளோ அப்படின்னு தோணி போச்சு.
ம். ம். <laughs> ம்.
அதைத்தான் நமக்கு சொல்கிறாளோ அப்படின்னு தோணி போச்சு. அவர் அப்போது வந்து சரி நாம் அந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆரம்பித்து பாடம் சொல்லணும்னு ஆரம்பித்தார்.
ம். ம்.
அது ஒரு நிகழ்ச்சி. ஏன்னா இவர் வந்து எதேச்சியாக அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கா, பெரியவா இந்த மாதிரி உத்தரவு கொடுத்துருக்கா அப்படி இப்படின்னு அப்படின்னு அவர் எதேச்சியாக அங்கேருந்து வரார், வந்து இதையே கேட்குறார், இதே விஷயத்தை கேட்குறார்.
ம். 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 ம்.
அப்படின்னா ஏதோ ஒரு இது இருக்குது. அதுக்கப்புறம் நான் வந்து மானசீகமாக மகா பெரியவாளுடைய அனுகிரகத்தை நிறைய அடைஞ்சிருக்கேன், அதில் சந்தேகமே இல்லை.
ம்.
பல விஷயங்கள் நம்மளால் சொல்லவும் முடியாது, வெளியில் சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் அவளை நினச்சுட்டேன்னா எனக்கு என்ன நடக்கணுமோ அது நடந்துடுறது, அதில் எந்த விக்னமும் நடக்கிறது இது ஆகிறது இல்லை.
ஆ. ம்.
அநேகமாக நான் பெரியவாளை உபயோகப்படுத்திக்கிறதுங்கிறது தியான விஷயத்துக்காக தான்.
ம்.
தியானம், படிப்பு, இந்த விஷயத்துக்காக தான், நல்ல விஷயத்துக்காக தான் பெரியவாளை நினச்சி பண்ணணும்னு சொல்லுவேன்.
ம்.
அது அப்படியே நடந்து போகிறது, நல்லபடியாக நடக்கிறது.
ம். ம்.
இன்னி பிரியந்தும் அது நடந்துகிட்டே இருக்குது.
ம்.
புது பெரியவாளும் நிறைய எனக்கு சகாயம் பண்ணியிருக்கா.
ம். சரி.
ஆனால் அவளுடைய அந்த காரியங்கள்லாம் நிறைய லோகத்துக்கு உபயோகப்படும்படியாக அந்த மாதிரி நிறைய இருக்கும்.
ம்.
நான் பரீட்சையெல்லாம் கொடுத்து நிறைய முடித்தாச்சு. வாஸ்தவத்தில் இன்னும் சொல்லப்போனால் காஷ்மீரை வந்து அங்கேயும் வேதத்தை இன்றைக்கும் பாராயணம் பண்ணுறான்னு சொன்னால் காஷ்மீர் அந்த நிலைக்கு வருமாங்கிறது நம்மளால் யோசிக்க முடியாத ஒரு நிலை.
ம்.
அங்கேயும் வேதத்வனி வரலாம், அங்கேயும் ஒரு வேத பாடசாலை இருக்கலாம், சங்கரமடம் இருக்கலாம் அப்படிங்கிறத நம்மளால் யோசிச்சிருக்க முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நிலை வந்துருத்தவங்க.
ம். ம்.
அது புதுப்பிரிவா பண்ணியது.
ம்.
புதுப்பிரிவாளுடைய அந்த ஒரு பிரயத்தனம் இல்லைன்னா அந்த மாதிரி நடந்திருக்காதுன்னு என்னுடைய அபிப்பிராயம்.
ம்.
அந்த மாதிரி நிறைய காரியங்கள் பண்ணியிருக்கா.
ம்.
அவள் வந்து அங்கங்கே சஞ்சாரம் பண்ணும்போது நான் கூட இருந்திருக்கேன், கூடவே போனது கிடையாது.
ம். ம்.
ஆனால் அவள் எங்கே போகிறாளோ அங்கெல்லாம் போய் பார்த்துருக்கேன், அநேக இடத்துல நான் பார்த்துருக்கேன்.
ம்.
ஒரு சமயம் வந்து இந்த பெரம்பூர் சங்கராலயம்னு அங்கே இருக்குது பெரம்பூரில், அங்கே வந்திருந்தா ஜெயந்திர பிரிவாளும் வந்திருந்தா, பாலப்பிரிவாளும் வந்திருந்தா.
ம். ம்.
இது அப்புறம் நான் இங்கே மெட்ராஸ் இங்கே காலேஜில் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் அவளுக்கு ஒரு வரவேற்பு பத்திரம் எழுதணும்னு சொன்னான், சம்ஸ்கிருதத்தில் எழுதணும் அப்படின்னு.
சரி. ம்.
அப்போ நான் அதெல்லாம் எழுதினேன்.
நான் தான் எழுதி கொடுத்தேன், வாசிக்கவும் வாசித்தேன். அதில் வந்து பெரியவா என்னெல்லாம் பண்ணின்னு இருக்கா, காரியங்கள் பண்ணிகிட்டு இருக்கா, எப்படி லோகோபகாரம் அதனால் ஆகிறது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு நான் வந்து அதை கொடுக்க சொல்லி கொடுத்துட்டா.
ம்.
என்னை பெரியவா கூப்பிட்டா, வாங்க அப்படின்னு. நீ எழுதிருக்கிய இந்த அத்வைதத்துக்கு நம்ம பண்ணுற ஒரு இதை பற்றி சொல்லவே இல்லையே, எழுதவே இல்லையே அப்படின்னு.
ம்.
அதான் சாஸ்திராபிவிருத்திக்காக நாம் வந்து என்ன பண்ணுறோங்கிறத நீ சொல்லவே இல்லையே அப்படின்னாரு.
ம். ம்.
அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, அவள் சொல்லி படித்து தானே நான் வந்து அத்வைதத்துக்கு வந்திருக்கேன் இல்லையா?
ம். கரெக்டு.
அவள் சொல்லி தானே வந்திருக்கேன். அவளுடைய சகாயம் இல்லாட்டா என்னால் இதை நான் படிச்சிருக்கவே வந்திருக்க மாட்டேங்க, நான் வேறு வழிக்கு போயிருப்பேன்.
ம்.
அவள் தானே என்ன எழுத்துட்டு வந்தா இல்லையா?
கரெக்டு.
அப்போ அதை சொல்லாமல் விட்டேனேங்கிறது பெரியவா சொல்கிறா.
ம்.
நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன், இவள் சாதாரண ஜனங்களுக்கு உபகாரம் பண்ணுறதுலேயே தான் கவனமாக இருப்பா, இதில் ஒன்றும் அவள் பெரிய இது இல்லையோன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ம். ம்.
ஆனால் அப்படி இல்லை, அப்படி காமிச்சிக்கிறா.
ம்.
ஆனால் இதில் சாஸ்திரத்தில் பூர்ணமாக இருக்குது. நம்ம பரம்பரை நம்மளுடைய சாஸ்திரத்தை அதை நீ வந்து சொல்லவே இல்லையே ரட்சிக்கிறோன்னு அப்படின்னு சொன்ன
ம். ஆ.
கடைசியில் விஜயவாடாவில் இருந்தால் இங்கே எங்கேயோ ஆஸ்பத்திரியிலலாம் உடம்பு முடியாமல் இருந்துட்டு அப்புறம் திடீர்னு பார்த்தா விஜயவாடாவுக்கு போயிட்டா.
ம்.
அப்படி தான் பொது பிரிவா 2 நாள் ஏதோ உடம்பு முடியலன்னு இங்கே இருப்பாள்.
ம். ம்.
ஆனால் ரெண்டாவது நாள் அங்கே இருப்பார்னு நினச்சிட்டா வேறு இடத்துக்கு போயிடுவா.
ம்.
விஜயவாடாவில் தான் நான் பார்த்தேன். அங்கே தரிசனம் பண்ணும்போது என்னை கூப்பிட்டா, ஒரு கங்காஜலம் தீர்த்தம் கொடுத்தா.
ம்.
தீர்த்தம் கொடுத்துட்டு ஒரு 500 ரூபா கொடுன்னு,
ம்.
500 ரூபா அப்படின்னு சொன்னான்.
ம்.
எனக்கு ஆச்சரியம் தாங்களே, பெரியவா இப்படி கேட்க மாட்டாளே அப்படின்னு.
ம். ம்.
இந்த மாதிரி இதுவரையில் நான் கேட்டதில்லை.
ம்.
உடனே கொடுத்தேன், ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு கொடுத்தேன்.
ம். ம்.
ஆ போகிறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சா.
ம்.
ஆனால் அது வந்து ஏதோ ஒரு கோவிலுக்கு இது நன்கொடையாக எல்லாருடைய இதுவும் இருக்கணும் அப்படின்னு.
சரி சரி.
அவளுடைய எண்ணம் எப்படின்னு கேட்டால், யாரோ பணக்காரன் நிறைய கொடுப்பா, நிறைய கொடுக்கறதுங்கிறது விஷயம் இல்லை, அது அவளுக்கு தானே மொத்தம் போய் சேரும் அந்த புண்ணியம், அதில் எல்லாருக்கும் கொஞ்சம் பங்கு இருக்கணும் அப்படின்னு அவள் நினைப்பாள்.
ம். ம். ம்.
அதனால அது என்ன போல இருக்கிற வாழ்க்கை கேட்கறதுங்கிறது ஆச்சரியமான விஷயம்.
ம்.
கொடுன்னா ஒரே ஒரு தடவை தான், ஆயுசில் ஒரே ஒரு தடவை. அது கேட்டால் அதை என்னால் மறக்கவே முடியல, இப்படி ஒரு அனுகிரகம் பண்ணியிருக்காளே அப்படின்னு.
ம்.
அதனால் இந்த மாதிரி பெரிய அந்த இவாளுடைய எனக்கு நல்ல ஒரு அனுகிரகம் கிடைச்சதை நான் வந்து பெருமையாக நினச்சிக்கிறேன்.
ம். மாமா, இது வரைக்கும் ரொம்ப பிரமாதமாக உங்களோட எக்ஸ்பிளனேஷன்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக எடுத்துன்னு போகணுன்னு எனக்கு உங்களோட இந்த வேதத்துக்காக நீங்கள் பண்ணுறது இது ஒரு பெரிய ஒரு சர்வீஸ் நீங்கள் பண்ணுறது. அதை வந்து ஜனங்களுக்கு வந்து உங்களோட இதெல்லாம் காமிக்கணும், நீங்கள் என்ன மாதிரி பண்ணுறேன், என்ன மாதிரி டீச்சிங் பண்ணுறேன், அதையும் வந்து அவளுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நான் இது பண்ணினேன். பெரியவாளோட உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களையும் நீங்கள் ரொம்ப அழகாக பகிர்ந்துண்டேன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பித்ததற்கு சங்கரா டிவியும் Ninai Charanadainthen நிகழ்ச்சியும் உங்களுக்கு நன்றிகள். ப்ரொஃபஸர் மணி டிராவிட் சாஸ்திரிகள் அவர்களின் உரையாடலை ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம்.